ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஐம்பதாயிரம் ரூபாய் சேல்ரி இருந்தப்போ என் கடன் அடைக்கிறதுக்காக மாதம் முப்பதாயிரம் வரை நான் எப்படி சேவ் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலில் debt problem solution, money saving, gold saving வீடியோலாம் போட்டிருக்கேன். எனக்கு பன்னெண்டு லட்சம் கடன் இருந்தப்போ நான் எப்படியெல்லாம் அடைச்சேன் அப்படின்றத ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடனாக இருக்கும் பொழுது நிறைய பேர் சொல்கிற வார்த்தை என்ன பார்த்தீங்கன்னா, குறைவாக சம்பளம் இருக்கா, அப்போ வந்து உங்கள் சம்பளத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், கடன் அடைங்கன்னுவாங்க. இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் செலவுகளெல்லாம் குறைச்சி அந்த பணத்தை சேவ் பண்ணி கடன் அடைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு டிசிஷனை எடுக்கலை. வேலைக்கு போய் அது கடன் அடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா எனக்கு வந்து அது மாதிரி சூழ்நிலை கிடையாது. நம்ம ஒரே இடத்துல இருக்கோம். இப்போ சென்னையில் இருக்கோம்னா சென்னையில் மட்டும் நம்ம இருக்க போகிறோம் அப்படின்னா வேலைக்கு போய் கடன் அடைக்கலாம். நான் வந்து சென்னையிலேருந்து பூனே வரணும். ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு வேலை ஷிஃப்ட் ஆகிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது நான் கடனை அடைச்சி முடித்தா தான் பூனே வர முடியும். ஒரு ஆறு மாதம் டைம் தான் இருந்துச்சு. இந்த ஆறு மாத டைம்குள்ளே நான் எல்லா கடனும் முடிக்கணும். அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு வந்து வேலைக்கு போக முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நான் செலவுகளை குறைச்சா மட்டும்தான் பணத்தை சேவ் பண்ணி கடன் அடைக்க முடியும்னு எனக்கு நல்லா மைண்டில் செட் ஆச்சு. நான் என்ன பண்ணேன், கடன் அடைக்கிறதுக்காக ஒரு சூப்பரான ஐடியாவை ஃபாலோ பண்ணேன். அது என்ன ஐடியான்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என் ஹஸ்பண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரி இருக்கும் பொழுது என்னென்ன எக்ஸ்பென்சஸ் இருந்துச்சு, அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் எப்படி பட்ஜெட் போட்டோன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ரெண்ட்டு பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் டூ பிஹெச்கேல இருந்தோம். ஏன்னா வந்து நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருந்தோம். இபி மூணாயிரரூபா வரும். வீக்லி எக்ஸ்பென்சஸ் மூணாயிரரூபா. லோன் வந்து ரெண்டு பர்சனல் லோன் போய்கிட்டு இருந்துச்சு, பதினேழாயிரரூபா. மகளிர் குழுவுக்கு நான் நாலாயிரரூபா கட்டிக்கிட்டு இருந்தேன். அம்மா வந்து எனக்கு மகளிர் குழுவில் லோன் வாங்கி தந்தாங்க. அந்த லோனுக்கு நான் நாலாயிரரூபா கட்டிக்கிட்டு இருந்தேன். கிராசரி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குவோம், ஏன்னா வந்து ஜாயின்ட் ஃபேமிலின்றதுனால. பெட்ரோல் ஆஃபீஸ்க்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து பாப்பா குழந்தையா இருந்ததுனால மந்த்லி மந்த்லி போக வேண்டியதாக இருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு. அதனால் டூ தௌசண்ட் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவோம். எமர்ஜென்சி கேஷாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வச்சுருப்போம். ஏன்னா வந்து எங்கன்னா ஊருக்கு போகிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து அந்த பணத்தை யூஸ் பண்ணிப்போம். ஸ்கூல் ஃபீஸ் வந்து அப்போ கிடையாது. அதனால் வந்து எங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கிடையாது. வர ஐம்பதாயிரரூபா சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கரெக்டாக போயிடும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு கடன் வந்தப்போ எனக்கு எப்படி அடைக்கணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணும் பொழுது நம்ம வேலைக்கு போக முடியாது. அதனால் நம்ம எக்ஸ்பென்சஸை குறைச்சிடலாம். எப்படி எக்ஸ்பென்சஸை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். நான் ஒரு ஐடியாவை ஃபாலோ பண்ணி என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொன்னேன். எப்போவுமே வந்து ஹஸ்பண்டுங்க வந்து அந்த ஐடியாவை ஏற்றுக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு ஹஸ்பண்டும் அது அந்த ஐடியாவை ஏற்றுக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் என் ஹஸ்பண்டும் ஏற்றுக்கலை. அது என்ன ஐடியானா, நான் சொன்னேன், நம்ம ஆல்ரெடி ரெண்ட்டில் இருக்கோம். இந்த ரெண்ட்டு பணம் வந்து பன்னெண்டாயிரரூபா, அதோடு வந்து ஈபியும் வந்து மூணாயிரரூபா சேர்க்கும் பொழுது பதினஞ்சாயிரரூபா கிட்ட நம்மளுக்கு வருது. மற்ற செலவுகள் கிராசரி எல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய வருது. அதனால் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீங்கள் கேட்பீங்களான்னு கேட்டதுக்கு அவர் வந்து சொல்லுன்னு சொன்னார். நான் சொன்னேன், எங்கள் அம்மா வீடு வந்து சென்னையில் ஓன் ஹவுஸாக தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டல் ஹவுஸை காலி பண்ணி இந்த திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் அம்மா வீட்டில் வச்சுட்டா நம்மளுக்கு வந்து செலவு குறையும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். முதல்ல என் ஹஸ்பண்டு ஏற்றுக்கலை. அதுக்கப்புறம் தான் என் ஹஸ்பண்டு ஏற்றுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், ரெண்டல் ஹவுஸை காலி பண்ணி எங்கள் அம்மா வீட்டுக்கு எல்லா திங்ஸும் கொண்டு போயிட்டேன். என் ஹஸ்பண்டு ஃபேமிலியோடு நான் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தேன். கடன் உடனே அவங்கெல்லாம் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும் எதுக்கு நம்ம இவ்வளோ பெரிய ரெண்டல் ஹவுஸில் இருக்கணும், காலி பண்ணிக்கிட்டு போயிட்டா நம்மளுக்கு அந்த பணம் மிச்சமாகி நம்ம கடனை அடைக்கலான்ட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு காலி பண்ணிக்கிட்டு போயிட்டேன். இந்த ஐடியா தான் நான் ஃபாலோ பண்ணேன். ஏன்னா ரெண்டல் கொடுத்து நம்ம கடனை அடைக்கவே முடியாது குயிக்காக. அதனால் அம்மா வீட்டில் ஃப்ரீயாக தான் ஸ்பேஸ் இருக்குது. அங்கே எடுத்துகிட்டு போய் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டா நம்ம செலவுகளை குறைச்சி மாதம் நம்ம ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே சேவ் பண்ணி கடன் அடைக்கலான்னு சொல்லி நான் எடுத்த இந்த ஐடியா தான் வந்து எங்களுக்கு கடன் அடைக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் வந்து இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரியில் கடன் இருக்கும் பொழுது எப்படி பட்ஜெட் போட்டேன், அதில் எப்படி முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே சேவ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் இருக்கும் பொழுது நான் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே எப்படி சேவ் பண்ணேன் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரியில் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரெண்ட்டு வந்து கிடையாது. நான் அம்மா வீட்டுக்கு வீடு காலி பண்ண போனதுனால அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் சேவ் ஆச்சு. ஈபியும் கிடையாது, அவ்வளோலாம் வராது. அம்மா வீட்டாண்ட ஒரு ஐநூறுரூபா அப்படி தான் வரும். அம்மா வீட்டுக்கு வர ஈபியை நான் தான் கட்டிக்கிட்டு இருந்தேன். ஐநூறுரூபா அல்லது அறநூறுபா தான் வரும். அந்த பணமாவது நம்ம கட்டலான்னு சொல்லி நான் கட்டிக்கிட்டு இருந்தேன். அதுலேயும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட எனக்கு சேவ் ஆச்சு. வீக்லி எக்ஸ்பென்சஸ்ன்னு பார்த்திங்கன்னா எனக்கு மூணாயிரரூபா ஆகும். வீக்லி மட்டும் கிடையாது, அந்த மாதத்துக்கே எனக்கு மூணாயிரரூபா தான் ஆகும். ஏன்னா நம்மளும் கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும் இல்லையா அம்மா வீட்டுக்கு, நம்ம சும்மாவே உக்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அரிசி அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொடுத்து நான் அப்படியே ஷேர் பண்ணிக்கிட்டு அம்மா வீட்லேயே இருந்தேன். அதுக்கு வந்து ஒரு மூணாயிரரூபா தான் எனக்கு செலவாகும் மாதமானா. லோன் வந்து பார்த்திங்கன்னா வேவர் வாங்கிக்கிட்டு இருந்தேன். அந்த வேவர் அடைக்க தான் நான் இந்த ரெண்டலை கம்மி பண்ணி அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் நான் பே பண்ணிக்கிட்டு இருந்தேன். மகளிர் குழு வந்து அந்த டைமில் க்ளோஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கிராசரியும் கிடையாது. சர்ச்சுக்கும் வந்து நாங்கள் எப்போவுமே சேல்ரி வாங்கினா வாங்கினா கொடுப்போம். அதையும் நான் கொடுக்க முடியாத சுச்சுவேஷன், ஏன்னா கடன் இருக்கிறதுனால கடன் அடைச்சிட்டு நம்ம கொடுப்போம்னு சொல்லிட்டு. பெட்ரோலும் கிடையாது. என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் சென்னையில் இல்லை, பூனே போயிட்டார். மெடிக்கல் எமர்ஜென்சி, அதே மாதிரி நார்மல் எமர்ஜென்சி கேஷு எதுவுமே நான் எடுத்து வைக்கலை. ஏன்னா ஃபுல்லாக நம்ம சேவ் பண்ணி கடன் அடைக்கணும் அப்படின்ற ஒரு மும்முரமான முடிவில் தான் இருந்தேன். ஸ்கூல் ஃபீஸ் மட்டும் நான் பே பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இந்த கடன் வரத்துக்கு முன்னாடி பாப்பா ஸ்கூல் சேரல. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை வயசு ஆயிடுச்சு. ரெண்டு வயசில் வந்து நார்மலாக தான் இருந்துச்சு. ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே தான் எனக்கு கடன் அதிகமானதுனால ஒரு ரெண்டரை வயசு ஆயிடுச்சு. பாப்பாவை பக்கத்துலேயே ஸ்கூலில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை நான் ஸ்கூலில் ரெண்டாயிரரூபா மாதம் கட்டுற மாதிரி சேர்த்துட்டேன். சீட்டு போட்டேன் நான் கடன் அடைக்கிறதுக்கு, மற்ற கடன்கள்லாம் அடைக்கிறதுக்கு. அது வந்து ஒரு மூணு சீட்டு போட்டேன். மாதமானா வந்து தள்ளு போக பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா, மாதம் அஞ்சாயிரரூபா, மூணு சீட்டுக்கு பதினஞ்சாயிரம் வரும். ஆனால் வந்து தள்ளு போய் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா மாதமானா கட்டுற மாதிரி இருக்கும். சீட்டுக்கு மூணு லட்ச ரூபாய் சீட்டு போட்டு வச்சுருந்தேன். ஆக மொத்தம் எனக்கு வந்து ரெண்ட்டு மிச்சமாச்சு, ஈபி மிச்சமாயிடுச்சு. அதோடு வந்து நான் லோனை கட்டுறதுக்கு தான் இந்த எல்லா செலவுகளையும் கம்மி பண்ணேன். மகளிர் க்ளோ க்ளோஸ் ஆகிட்டு இருந்துச்சு. சர்ச்சுக்கு நான் வந்து கொடுக்காதான் இருந்தேன். Petrol, medical emergency, emergency cash இதெல்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது. அம்மா வீட்டுக்கு நான் காலி பண்ண போனதுனால நான் வந்து இப்போது நார்மலாக அம்மா வீட்டுக்கு காலி பண்ண போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் வந்து நான் பட்ட கஷ்டமும் நான் பட்ட அவமானமும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பார்க்குறவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க ஹஸ்பண்டு இவளை விட்டுட்டு போயிட்டாங்க, இவங்க அம்மா வீட்டிலேயே வந்து பைசல் பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அவங்க வந்து எங்கள் ஃபேமிலிக்குள்ளே நடக்கிறது தெரியாது. எப்பவுமே வந்து ஊருக்கு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிறது தெரியாது. நான் என் ஹஸ்பண்டை கடன்லேருந்து மீட்க தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்னு நிறைய பேருக்கு தெரியாது. என் ஹஸ்பண்ட் விட்டு போனாங்கன்னு சொல்லி தான் அவங்க ஒரு ஸ்டோரியை க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. யார் எப்படி சொன்னான்னா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடன் அடைக்கிறது தான் முக்கியம்னு சொல்லிட்டு தான் என் அம்மா வீட்டில் நான் ஆறு மாதமாக எல்லா திங்ஸும் போட்டு அந்த பணத்தெல்லாம் சேவ் பண்ணேன். இந்த செலவுகள்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஐம்பதாயிரரூபா சேலரியில் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபா போச்சுன்னா எனக்கு எவ்வளோ கிடச்சிது பாருங்கள் சேவிங்ஸாக. ஐம்பதாயிரம் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபா எக்ஸ்பென்சஸ், சின்ன சின்ன எக்ஸ்பென்சஸ் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனதுனால இருந்துச்சு. அந்த எக்ஸ்பென்சஸ் மட்டும் நான் செலவு பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அந்த செலவுகள்லாம் போக எனக்கு சேவிங்ஸு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூபா. ஒரு ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த சீட்டில் இன்னும் கம்மியாக கூட எனக்கு வரும். பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டுற மாதிரி வரும், பதினோராயிரத்தி ஐநூறுரூபா. ஏன்னா வந்து நிறைய பேர் ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு சீட்டெல்லாம் எடுத்துருவாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ தள்ளு போனாலும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி டைம்லலாம் எனக்கு சீட்டு இப்போ வந்து நிறைய தள்ளு போகும். அந்த டைம்லலாம் எனக்கு இங்கே இன்க்ரீஸ் ஆகும். முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபான்னு சொல்லிட்டு மாதமானா சேவ் ஆகும். அந்த பணத்தை தான் நான் என் லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். மாதம் மாதம் ஒரு முப்பதாயிரரூபாலேருந்து முப்பத்தஞ்சாயிரரூபா கட்டுற மாதிரி நான் வந்து லோன் வேவர் வாங்கியிருந்தேன். அந்த பணத்தை தான் நான் சேவ் பண்ணி என் லோனை க்ளோஸ் பண்ணேன். நான் போல்டாக எடுத்த டிசிஷன் ரெண்டல் ஹவுஸில் இருந்து காலி பண்ண அம்மா வீட்டுக்கு போன தொட்டு தான் எனக்கு வந்து இந்த முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூபா மாதம் மாதம் சேவ் பண்ணி அஞ்சு மாதத்துக்குள்ளே என் லோனை க்ளோஸ் பண்ண முடிஞ்சுது. அதனால் மற்றவங்களுக்காக நம்ம லைஃப்பை வாழக்கூடாது, நமக்காக வாழணும். நம்ம வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி டிசிஷன் எடுத்தால் மட்டும்தான் நம்ம அந்த இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து வெளிவர முடியும். கடன் எப்படி மீண்டு வரணும், அதுக்காக என்னென்ன டிசிஷன் எடுக்கணும்னு பார்த்து எடுத்தால் நம்மளால் நிச்சயமாக கடன்லேருந்து சீக்கிரமாக மீண்டு வர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.